வணக்கம் நண்பர்களே. ரெண்டு இடத்துல இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருக்குது. ஒன்று கோயில், ரெண்டாவது ஜாதகம் பார்க்குற இடம். எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனை அதிகமாகும்போது இறைவனிடம் போய் முறையிடுவாங்க. என்னால் தாங்கவே முடியல, எப்படியாவது என் பிரச்சனையை குறைச்சிரு, இவ்வளோ எனக்கு தேவைகள் இருக்குது, அதுக்கு சரியான வாய்ப்பை கொடு. இந்த ஜாதகம் பார்க்குற இடம் ஏதாவது சாதகமான அம்சங்கள் இருக்கா, இந்த பிரச்சனைகள் எப்போ தீரும் அப்படின்னு அங்கே போய் முறையிடுறாங்க. அவங்க தான் அந்த கோயிலுக்கும் வழிகாட்டி அனுப்பி விட்றாங்க. அந்த கோயில் போனீங்கன்னா இந்த பிரச்சனை தீர்ந்துடும், இந்த கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனை சரியாயிடும். அப்போ கோயிலுக்கு கூட்டத்தை அனுப்பக்கூடிய பாதி வேலையை அந்த ஜோசியக்காரங்க தான் செய்கிறாங்க. உண்மையிலே பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லாமல் இருக்கிற போது ஒன்றும் இல்லை, சரியாக போயிடும், சீக்கிரம் எந்திரிச்சு நடந்துருவேன் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு ஒரு ஆறுதல். அது மாதிரி இந்த ஜாதகக்காரங்க ஒன்றும் இல்லை, இன்னும் கொஞ்சம் காலம் தான், அடுத்து நல்ல காலம் வருது அப்படின்னு சொல்லி ஒரு சாதகமான அம்சங்களை பார்த்து சொல்பவர் இந்த ஜாதகம் சொல்கிறோம். இப்போ கோயிலில் போயிட்டு முறையிடும்போது எல்லாவற்றையும் இறைவன் பார்த்து கொள்வான், அவனிடம் முறையிட்டாச்சு அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு திருப்தி. ஏன்னா மனசில் இருக்க பாரத்தை யார்கிட்ட இறக்கி வைக்கணும். நண்பர்களிடமும் உறவுகளிடமும் இறக்கி வச்சோம்னா வெளியில் தெரிஞ்சு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். இப்போ இறைவனிடம் சொல்லிட்டோம்னா வெளியும் போகாது, இன்னொன்று நமக்கு மேலே உள்ள சக்தி அங்கே சொல்லிட்டோம்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும்னு மக்கள் நம்புகிறாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயமே பார்த்தீங்கன்னா உண்மையாகவும் நிறைவாகவும் இருக்குது. இந்த கோள்கள், நவக்கோள்கள் எப்படி நம்முடைய உடலோடும் மனதோடும் சம்மந்தப்பட்டிருக்கு, அது எப்படி நம்மளை பாதிக்குதுன்றதை ஒரு முழு நீள பதிவாக அடுத்து கொடுக்குறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.